வரக்கூடிய அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமை வங்கக்கடலில் உருவாக போகிற மொன்தா புயல் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து அக்டோபர் 29ஆம் தேதி வாக்கில் நம்மளுடைய விசாகப்பட்டினம், ஆந்திராவில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்தில் கரையை கடக்க போகுது. இது ஆந்திராவில் விசாகப்பட்டினத்தில் அக்டோபர் 29ஆம் தேதி தான் கரையை கடக்குது. அதுக்கு முன்பே நம்மளுடைய சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவோட விசாகப்பட்டினத்தை நோக்கி போகுது. இதனால நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த 4 மாவட்டங்கள்லையும் திங்கக்கிழமை, வரக்கூடிய திங்கக்கிழமை ஒரு தீவிரமான மழைப்பொழிவு இருக்க போது. ஞாயிறு இரவு முதலே சென்னையில் மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். ஞாயிறு இரவு முதல் ஆரம்பிக்கக்கூடிய மழைப்பொழிவு திங்கள், செவ்வாய் இந்த 2 நாட்களும் இந்த 4 மாவட்டங்களில் மழை இருக்கலாம். மற்ற பகுதியிலலாம் பெரிய லெவலில் இந்த நிகழ்வு காரணமாக ஒரு தீவிரமான ஒரு மழை வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். இந்த நிகழ்வு தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து எங்கே போகுது? ஆந்திராவில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்துக்கு போகுது. எப்போ போகுது? அக்டோபர் 29ஆம் தேதி. புயல் எப்போ உருவாக போகுது? அக்டோபர் 27ஆம் தேதி உருவாகி போகுது. இதே போல் வானிலை செய்திகளை கேட்க மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.